வணக்கம். இன்னைக்கு வீடியோல கும்பராசிக்கு ஜென்மச்சனி முடிஞ்ச இந்த நேரத்துல இரண்டு முக்கிய பிரச்சனை தீர்றதுக்காக கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒன்பது யோகங்கள் ஒரே நாள்ல வருது. இந்த ஒன்பது யோகங்கள் என்ன, அது எந்த ரெண்டு பெரிய சிக்கலை சரி செய்யுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப் இதுலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நீங்க நேரடியாகவும் அனுப்ப முடியும். கும்பராசிக்கு ரெண்டு பிரச்சனையை கட்டாயம் தீர்க்கும் கிரக அமைப்பு. இந்த ரெண்டு பிரச்சனையில முதல் பிரச்சனை, ரொம்ப நாளா திருமணம் அமையல, நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கல, வரன் தேடுற இடத்துல இருந்து எந்த பதிலும் வரல, ஜாதகம் கொடுக்குறோமோ தவிர அந்த சைட்ல இருந்து எங்களுக்கு எந்த ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக்கும் இது வரைக்கும் வரல, எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சு கூட இன்னும் திருமணம் நடக்கல, கல்யாணம் ஆனா ஆகட்டும் ஆகலினா போகட்டும்னு சொல்லி விரக்தியின் விளிம்புக்கே வந்திருக்கக்கூடிய கும்ப ராசியின் அந்த திருமண தடை உறுதியாக நீங்கும் ஒரு அற்புதம் இந்த கிரக அமைப்பில் நடக்குது. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஏற்கனவே ஜென்மச்சனியில ரெண்டரை வருஷமும் அதுக்கு முன்னாடி விரயச்சனியில ரெண்டரை வருஷமும் அஞ்சு வருஷம் பண விஷயங்களில் பாடாய்ப்பட்ட நிலைமையை தீர்ப்பதற்கு, உங்கள் கடனை குறைப்பதற்கு, கடனை முழுவதுமாக தீர்ப்பதற்கு, வட்டி கூட கட்டாமல் சொன்ன இடத்துல பணத்தை சரியா கொடுக்க முடியாம உங்களுக்கு வரவேண்டிய பணம் நியாயமா கிடைக்க வேண்டிய பணம், அது தொழிலா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், நீங்க கைமாத்தா கொடுத்ததா இருக்கலாம், கடனா கொடுத்ததா இருக்கலாம், இல்ல வேற எதுலயாவது நீங்க செஞ்ச முதலீடு திருப்பி வரதா கூட இருக்கலாம். எல்லாத்துலயும் ஒரு சிக்கல் இருந்திருக்கும். அந்த சிக்கலையும் தீர்த்து கொள்வதற்கு இந்த அரிய கிரக சேர்க்கை பெரிய அளவில் உங்களுக்கு பயன் தரும். நூத்தி இருபது வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒன்றல்ல ரெண்டல்ல ஒன்பது யோகங்கள் ஒரே நாளில் வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ங்கிறது ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை தான். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவதற்கேற்ப புதன்கிழமையில் பௌர்ணமியிலேயே யோகங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து வந்து உங்களோட சிக்கல்களை தீர்த்து வைக்க போகுது. இந்த சிக்கல்களை தீர்த்து வைப்பதற்கு நாம என்ன செய்யணும்? எந்த நாட்கள் சிறப்பாக இருந்தாலும் யோகமுள்ள நாளா இருந்தாலும் ஆகா ஓகோன்னு ஜோதிடத்துல சொன்னாலும் நம்ம முயற்சி செய்யணும். அப்ப அந்த நாள்ல நம்ம என்ன முயற்சி செய்யணும் அப்படிங்கறத தான் நாம பார்க்க போறோம். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் கும்ப ராசியை சார்ந்தவர்கள் உங்கள் ராசிநாதனான சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவானை நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி நமஸ்காரம் செய்யும் விதமாக கமெண்ட்ல போய் நீங்க ஓம் சனி பகவானை போற்றி என்று பதிவிடுங்கள். கண்டிப்பாக சங்கடங்களை தீர்க்கும் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் உறுதியாக உடனடியாக ஏற்படுத்தி தருவார். ஜூன் பதினொன்னு வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொன்னோம். அந்த நாள் பௌர்ணமி திதியாகவும் இருக்குது. உங்களுக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு அதிபதி. அதாவது உங்களோட தனஸ்தானத்திற்கு அதிபதி குரு பகவான். அதே போல பதினோராம் இடமான தனுசு ராசிக்கும் அதிபதி குரு பகவான். பொதுவாக இரண்டாம் இடமும் பதினோராம் இடமும் தான் ஒருத்தருக்கு பணத்தை குறிக்கக்கூடிய இடம். அதே இரண்டாம் இடம் தான் உங்களுக்கு குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி பதினோராம் இடம் ஆசை நிறைவேறும் இடம். அப்ப இரண்டு பதினொன்னுக்கு உடைய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் போய் அமர்வது பெரிய அளவிலான தடைகளை நீக்கும், வெற்றியை உங்களுக்கு உறுதியாக்கும். ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி. அப்ப ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் மங்கள விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர். அப்ப மங்கள விஷயத்துல ஒண்ணுதான் திருமண விஷயம். அப்ப அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு இந்த புதன்கிழமையில் குரு பகவான் அங்கே செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரீச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த நாளில் நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது புதனின் நட்சத்திரம். அப்ப புதன்கிழமையில் புதன் நட்சத்திரத்தில் குரு பகவான் புதனின் வீட்டில் இருப்பது பெரிய அளவிலான வெற்றியை தரும். குரு பகவான் செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரீசத்தில் இருப்பதால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு அந்த தோஷத்தினால் திருமண தடை இருந்தா அந்த தோஷம் நீங்கிவிடும். அன்னைக்கு காலசர்ப்ப யோகமும் இருக்கு. காலசர்ப்ப யோகம் தான் ராகு கேதுவால் ஒருவருக்கு ஏற்படும் தடையை நீக்கிறதுக்கு பரிகாரம் செய்ய உகந்த நாள். உங்க ஜாதகத்துல ராகு கேதுனால திருமண தடையா, கடனா, தொழில் வியாபாரத்துல வளர்ச்சி இல்லையா, எந்த விதமான ராகு கேது பரிகாரத்தையும் இந்த காலசர்ப்ப யோகமுள்ள நாள்ல செய்வது பெரிய அளவிலான வெற்றியை தரும். அப்ப ராகு கேதுவினால் உங்களுக்கு திருமண தடைனா அந்த திருமண தடையும் இந்த நாள்ல நீங்கும். அடுத்தது அரிதிலும் அரிதாக ஜோதிடத்தில் ரொம்ப ரேரா வரக்கூடிய ஒரு கிரக அமைப்புனா அதற்கு பெயர் கிரக மாளிகா யோகம். இந்த கிரக மாளிகா யோகம்னாலே மாளிகா என்பது மாலை. அப்ப மாலை போல கிரகங்கள் வரிசையாக அணிவகுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த நாள்ல இருக்கு. கும்ப ராசியில ராகுவில் தொடங்கி சிம்ம ராசியில் இருக்கும் கேதுவுக்கு இடைப்பட்ட இடத்துல மட்டும் எட்டு கிரகங்கள் வரிசையாக இருக்கும். இந்த அற்புத நாளில் செய்யும் எந்த விஷயமும் உங்களுக்கு பலனை தரும். இந்த நாள்ல எந்த தடையெல்லாம் நீங்க நீக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே நிவர்த்தியாகிவிடும். இந்த பௌர்ணமி தினம் என்பது பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் உள்ள நாளாகவும் இருக்கிறது. நேத்திரம் என்பது கண் பார்வையை குறிக்கும். அதனாலதான் நேத்ராலயா அப்படின்னு கண் மருத்துவமனைக்கு நம்ம பெயர் வச்சிருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி பரிபூரண ஜீவன், ஜீவன் என்பது ஒருவரோட வாழ்க்கையை குறிக்குது. அதனாலதான் நம்ம சொல்லுவோம் ஒருத்தருக்கு ஜீவனாம்சம் கொடுக்கிறோம் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்றதுக்கும் இந்த ஜீவன் அப்படின்னா வாழ்க்கைன்னு அர்த்தம். அப்ப நேத்திரம் அதுல வந்து மூன்று விதமும் ஜீவன்ல மூன்று விதமாகவும் இருக்கும். நீங்க கேலண்டர் அல்லது பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும். அதுல பரிபூரண நேத்திரம்ங்கிறது இரண்டு கண்கள் உள்ள நாள். அதே மாதிரி பரிபூரண ஜீவன் அப்படிங்கிறது முழு வாழ்க்கை உள்ள நாள். இந்த புதன் கிழமையில பௌர்ணமி தினத்துல பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இருக்கு. நேத்திரமும் ஜீவனும் சரியாக இருக்கிற நாள்ல, பரிபூர்ணமாக இருக்கிற நாள்ல செய்யும் பரிகாரங்கள் அப்படியே வேலை செய்யுங்கிறது தான் ஜோதிடத்துல இருக்கக்கூடிய ஒரு உண்மை. அப்ப நீங்க வந்து ஒரு நல்ல நாள் பார்க்கணும்னு அவசியம் கூட இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை முக்கியமா செய்யணும்னா அன்னைக்கு கண்டிப்பாக பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இருப்பது அவசியம். அதனாலதான் கோவில் கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு முகூர்த்தம் இல்லாத நாள்ல கூட கும்பாபிஷேகம் செய்யறத நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இல்லாத நாள்ல எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. இந்த ஜீவன் பரிபூர்ணமாக இருந்தால் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை உடனடியாக அமைவதற்கான ஒளி கிடைக்கும். இறைவனின் பார்வை நம்ம மேல விழும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் ஜீவன் ஒருவரோட வாழ்க்கை முழுமை பெறுவதற்கு முழு வாழ்க்கை உள்ள நாள்ல செய்யும் பரிகாரம் அவர்களுக்கான முழு வாழ்க்கை அமைத்து தரும். அப்ப திருமணம் ஆகல, நல்ல வரன் அமையலங்கிற உங்கள் வாழ்க்கை முழுமை பெறாம இருக்கு இல்லையா, அந்த முழுமை பெறாத அந்த விஷயத்தை முழுமை பெற செய்வதற்கு முழு வாழ்க்கை நாள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சூரியன் அப்படிங்கிறது ஆணை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த சூரியன் மனைவியை குறிக்கக்கூடிய ரிஷப ராசியில் சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருப்பது விசேஷம். அப்ப ஒரு ஆணுக்கு நல்ல மனைவி அமைவதற்கும் நல்ல வரன் அமைவதற்கும் இந்த நாளில் செய்யும் பரிகாரம் உங்களுக்கு முழுமையான பலனை தரும். அதே போல் பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம்னா அது சந்திரன். அதனாலதான் சந்திரனை முழு மதின்னு சொல்லுவோம், பெண்ணையும் முழு மதியால்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை குறிக்கக்கூடிய சந்திரன் கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாயின் வீடான விருச்சிக ராசியில் அந்த நாளில் இருப்பது பெரிய அளவிலான தடையை நீக்கும். விரும்பிய வாழ்க்கை துணை, நல்ல ஒரு கணவன், நீங்க நினைத்த மாதிரி ஒரு இல்வாழ்க்கையை அமைப்பதற்கும் அதில் உங்களுக்கு நல்ல கணவன் அமைவதற்கும் அந்த நாள் சிறந்த நாளாக இருக்கு. கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரன். சுக்கிரனின் அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் ஒருவரோட வாழ்க்கையில் அள்ளி தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது தாய் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட தாய் மகாலட்சுமியின் ஆலயத்தில் கலத்திரக்காரகனான சுக்கிரனின் முன்னிலையிலேயே இந்த பரிகாரம் செய்வது இன்னும் உங்களுக்கு நல்ல பலனை உடனடியாக தரும். இந்த திருமண தடைக்கு ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களும் சொன்ன கடைசி பரிகாரம் அப்படின்னா அந்த பரிகாரத்திற்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதன் முதலில் செய்தது பார்வதி தேவி பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்வதற்காக. அப்பொழுது பார்வதி தேவி எந்த மந்திரத்தை பயன்படுத்தினாரோ அதே மந்திரத்தை மூல மந்திரமாக கொண்டு செய்யப்படும் இந்த ஹோமத்திற்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமம் இதுவரை லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கிய ஒரு அற்புதமான ஹோமம். உலக பிரசித்தி பெற்ற இந்த ஹோமத்தை இந்த பௌர்ணமியில் ஒன்பது யோகங்களோடு சேர்த்து வரும் நாளில் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் அது உடனடியாக விலகும் என்பது இந்த ஆலயத்தின் ஐதீகம். கடைசி பரிகாரம்னு இதை தான் சொல்றோம். ஏற்கனவே ராகு கேதுவிற்காக காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருமணஞ்சேரி, திருப்பைஞ்சிலி, காளஹஸ்தி, நீங்க எங்க வேணாலும் போய் பரிகாரம் பண்ணியிருக்கலாம். ராமேஸ்வரத்துல போய் திலக்கோமம் பண்ணியிருக்கலாம், அல்லது கொடுமுடியில பவானியில ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு, வாழை மரத்துக்கு தாலி கட்டி இருக்கலாம், அல்லது தாலி கட்டி வெட்டி இருக்கலாம். நாக பிரதிஷ்டை பண்ணோம், சர்ப்ப தோஷத்துக்காக பண்ணோம், கலத்திர தோஷத்துக்கு பூஜை பண்ணோம், அல்லது திருமண தோஷம் இருக்குன்னு நாங்க வந்து பரிகாரம் செஞ்சோம், தார தோஷம்னு சொன்னாங்க, செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்க. எந்த தோஷத்திற்கு என்ன பரிகாரம் செய்திருந்தாலும் இதுதான் திருமண தடை நீங்குவதற்கான கடைசி பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது உங்க ஜாதகத்துல லக்னத்துல அல்லது ராசியில ராகு இருக்கிறது அல்லது கேது இருப்பது, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருப்பது, சனி ராகு அல்லது சனி கேது சேர்ந்திருப்பது, அல்லது குருவோடு ராகு சேர்ந்திருப்பது, அல்லது குருவோடு கேது சேர்ந்திருப்பது போன்ற எந்த விதமான தோஷங்களினால் உங்கள் திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே பத்திரிக்கை அடிச்சு திருமணம் நின்னுச்சு, மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து பத்திரிக்கை பாதி கொடுத்து கூட திருமணம் நின்னு போச்சுன்னு சொன்னாலும் அவர்களுக்கும் நல்ல வரன் விரைவாக வருவதற்கு இந்த பரிகாரத்தை தான் நான் தனிப்பட்ட முறையில எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அப்படிப்பட்ட இந்த பரிகாரத்தை ஆலயத்தில், அதுவும் மகாலட்சுமி முன்னிலையில் செய்யும் பொழுது உங்களுக்கு திருமண தடை உறுதியாக நீக்கப்படும். அஷ்டலட்சுமி முன்னிலையிலும் நவகிரகங்கள் முன்னிலையில தான் ஹோம குண்டம் அமைத்து இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் ஒவ்வொரு மாதமும் செய்யப்படுது. இந்த மாதத்தில் ஒன்பது விதமான யோகங்கள் வரும் பொழுது திருமண தடை நீங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனாலதான் உடனடியாக இந்த தீர்வு கிடைக்குங்கிறதுனால இந்த நாளை நம்ம தேர்ந்தெடுத்து இந்த ஹோமத்துக்கு ரெக்கமெண்ட் பண்றோம். இந்த ஆலயத்தில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, மகாலட்சுமி மாலைன்னு சொல்லக்கூடிய கல்யாண மாலை வந்து போட்டு திருமணம் ஆகாத நபர்களை அமர வைத்து இந்த ஹோமம் நடக்கும். அப்ப மகாலட்சுமி மாலை கிடைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு திருமண மாலை விரைவாக கிடைக்கும் என்பதும் ஐதீகம். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் எது இருந்தாலும் அது நவ கிரகங்களால் ஏற்பட்டதாக இருக்கும். அப்ப இங்கே கருவறையில் இருக்கும் நவ கிரகங்களும் உங்களை ஹோமம் செய்யும் பொழுது பார்க்கும் பொழுதும் ஹோமத்தை பார்க்கும் பொழுதும் அந்த கிரகங்களும் சாந்தம் அடைவதால் உங்களுக்கு நவ கிரக தோஷம் நீங்கி நவ கிரகங்களின் நல்லாசியும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த ஹோமத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னையை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், இங்க சென்னையிலிருந்து பாண்டிச்சேரியிலிருந்து விழுப்புரம், கடலூர், விருத்தாச்சலம் இந்த பகுதியிலிருந்து எல்லாம் வந்தீங்கன்னா சேலம் தேசிய நெடுஞ்சாலையில கள்ளக்குறிச்சியிலிருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்பவர்களுக்கு முன்பதிவு கட்டாயம். முன்பதிவு இல்லாமல் வருபவர்களுக்கு அனுமதி இல்லை. அதனால ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டீங்கன்னா தான் உங்களுக்கான ஏற்பாடுகளை ஆலயத்துல அவங்க செஞ்சு வைப்பாங்க. அதனால வந்து முன்பதிவு கட்டாயம்ங்கிறத ஒவ்வொரு மாதமும் அவங்க பின்பற்றுகிறார்கள். அந்த நாளில் நானே வந்து ஹோமத்தை தலைமையேற்றி நடத்தி வைக்கிறேன். நம்ம எல்லோருமே நேரில் வந்து அன்னைக்கு சந்திக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது கடன், கஷ்டம், பண பிரச்சனை, தொழில வளர்ச்சி இல்லை, வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை. அவங்க என்ன செய்யணும்னா இந்த பௌர்ணமியில, அதாவது ஜூன் பதினொன்னு வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய புதன்கிழமையில் வரும் பௌர்ணமி அன்று மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ள இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல ஒன்பது தேங்காய் உடைத்து அந்த தேங்காயில் நெய் விட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமியின் அபிஷேகத்தையும் தீபாரதனையும் பார்த்துவிட்டு செல்லும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், உங்களுக்கான செல்வ நிலைமை உயரும், கடன் கட்ட முடியாத நிலைமை தீரும், வராத கடன் வசூலாகும். நீங்க கொடுத்த பணம் வரலையா வரும். நீங்க நிதி மோசடியில் ஏதாவது ஒரு பிரைவேட் பினான்ஸ்ல சீட்டு போட்டீங்க அல்லது எங்கேயாவது ஏதாவது முதலீடு செஞ்சு அந்த முதலீடு உங்களுக்கு திருப்பி வராம இருக்குன்னா அதுவும் திருப்பி வருவதற்கு இந்த பௌர்ணமியில் நீங்க மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாக இந்த வழிபாடு செய்வது பெரிய அளவிலான தடையை நீக்கும், உங்களுக்கான வெற்றியை உறுதியாக்கும். இந்த ஹோமத்தில் திருமணம் ஆகாத நபர்கள் நேரில் வந்து கலந்து கொள்வது விசேஷம். ஏன்னா அவங்களுக்கு தான் மகாலட்சுமி மாலை அணிவிக்கப்படும். ஒருவேளை உங்க பையனோ பொண்ணோ அல்லது உங்க உடன் பிறந்தவர்கள் வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்காங்க, வர முடியலன்னா நீங்க அவர்கள் சார்பாக ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். நாங்க நேர்லையும் வர முடியாது அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் வந்து கலந்துக்க முடியாதுங்கிறவங்களுக்கு கடைசி ஆப்ஷன் அப்படின்னா அவர்களோட ஜாதகத்தை நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிட்டு இந்த பூஜைக்கான கட்டணத்தை செலுத்திட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் மகாலட்சுமியின் பூஜையிலையும் வைத்து தோஷ நிவர்த்தி செய்து உங்களுக்கு வழங்கப்படும். நீங்க அந்த ஜாதகத்தை பிரிண்ட் போட்டு அதன் பிறகு நீங்க வரன் பார்க்கிற வீடுகளுக்கு கொடுக்கும் பொழுது திருமண தடை உடனடியாக நீங்கும் என்பது இங்கே இருக்கக்கூடிய ஒரு மரபு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கிறது தான் நான் தனிப்பட்ட முறையில எல்லோருக்கும் வைக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன். ஆனா வர வாய்ப்பே இல்லாதவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கலாம். இது ரெண்டாவது வாய்ப்பு. மூணாவது ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட ஜாதகத்தை மட்டும் அனுப்பிட்டு அந்த கட்டணத்தை செலுத்தி கலந்து கொள்வது மூன்றாவது வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி ஒரு யோக நாளில் நம்ம இந்த பூஜையில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கும் போது அதை எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறது உங்க கையில தான் இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு தகவலை உங்களுக்கு இறைவன் காமிக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கான தடையை நீக்கிறதுக்கு இறைவன் வழி விட்டு விட்டார், அதற்கான வழியை காமிச்சிட்டார். அப்ப அந்த வழியை பின்பற்றி அந்த தடையை நீக்கிக்கிறதுக்கான முயற்சியை நீங்க தான் செய்யணும். அன்னைக்கு நாம எல்லோருமே நேரில் சந்திக்கலாம். தேதி ஜூன் பதினொன்னு புதன்கிழமை, வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி. ஹோமம் காலையில ஒன்பது முப்பதுக்கு தொடங்கும். நீங்க ஒன்பது மணிக்கு ஆலயத்தில் இருக்கிற மாதிரி வந்துடணும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆலயத்தின் தகவல்கள் உட்பட எல்லா விதமான தகவல்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லயே அனுப்பி வைக்கப்படும். நம்ம எல்லோருமே ஜூன் பதினொன்னு நேரில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.
மற்ற கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இதை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியா வழியா ஷேர் பண்ணி அவர்களோட திருமண தடையும் அவர்களின் கடனும் கஷ்டமும் தீர்வதற்கும் நீங்கள் உதவிகரமாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.